Hi hello friends, welcome to our channel. என்னோடய கமெண்ட் பாக்ஸில் ஒரு sister princess cut blouse stitch பண்ண சொல்லி மெசேஜ் போட்டிருந்தாங்க. ஸோ எஸ்டர்டே நான் பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ போட்டிருந்தேன். இந்த வீடியோவில் ஸ்டிச்சிங் பற்றி பார்க்கலாம். இந்த ப்ளவுஸ் எம்ப்ராய்டரி போட்ட ஒரு கிளாத் தான் பாடிக்கு கொடுத்துருக்காங்க. தென் பார்த்திங்கன்னா ஸ்லீவுக்கு ஓரத்தில் ப்ளீட்ஸ் வைக்கிறதுக்காக நெட்டு கிளாத் எடுத்திருக்கேன். பிகினர்ஸ் வந்து ஒரே ஒரு அளவு ப்ளவுஸில் வச்சு ஈஸியாக பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் பண்ணுறதுக்கு தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களாலேயும் முடியும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ளவுஸ் நான் எப்படி கட் பண்ணேன்னு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், பார்த்து கட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ளவுஸோட பேக் சைடு தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். கிளாத்தோட நல்ல பக்கத்தில் சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்து லைனிங் அட்டாச் பண்ணுறேன். ப்ளவுஸோட நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை போட்டு கழுத்து ஓரத்தை ஃபஸ்ட்டு தச்சு எடுக்கலாம். நான் ஆல்ரெடி மார்க் பண்ண கால் இன்ச்சு கரெக்டாக ஸ்டிச்சிங்கில் போகும். இனி கழுத்து ஓரத்துக்கு பொறுமையாக சிசர் கட் கொடுக்கலாம். சிசர் கட் கொடுத்ததுக்கப்புறமா நம்ம லைனிங் கிளாத்துக்கு அமுக்கு தையல் கொடுக்கணும். அமுக்கு தையல் கொடுத்ததுக்கப்புறமா மெயின் கிளாத்தில் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்தால் போதும். நீட்டாக கழுத்து ஓரம் வந்து பர்ஃபெக்டாக வரும். அப்புறமா லைனிங்கை வந்து மெயின் கிளாத்தோடு அட்டாச் பண்ணி ஓரங்களை அடிச்சு எடுங்க. இனி நம்ம ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பக்கத்தை தைச்ச போகிறோம். அதுவும் எப்படி நம்ம பேக் சைடு ஸ்டிச் பண்ணமோ அதே மாதிரி தான் சீக்வன்ஸ் இருக்கிற நல்ல பக்கத்தை கரெக்டாக பார்த்து பொறுமையாக கழுத்து ஓரத்தை ஃபஸ்ட்டு அடித்ததுக்கப்புறமா அமுக்கு தையல் கொடுக்கலாம். அமுக்கு தையல் கொடுக்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக சிசர் கட் பண்ணணும். அப்போ தான் கழுத்து வளைவு கரெக்டாக வரும். அப்புறமா அமுக்கு தையல் கொடுங்க. அமுக்கு தையல் கொடுத்ததுக்கப்புறமா கழுத்து ஓரத்தை அடித்து லைனிங் கிளாத்தை வச்சு பார்டர் ஸ்டிச் கொடுத்தா போதும். நான் ஏன் வீடியோவை நல்லா ஸ்பீடாக வச்சுருக்கேன்னா இது எல்லாமே நம்ம பேசிக்காக ஸ்டிச் பண்ணுறது தான். நார்மல் சுடிதாருக்காகட்டும் எந்த கிளாத்துக்கானாலும் நம்ம கழுத்துக்கு இப்படி தான் தைப்போம். ஸோ அதான் உங்களுக்கு தெரிஞ்சது தான். இதோட பிரின்சஸ் கட்டோட ஸ்டக்கு தான் நம்ம டாட் பிடிக்கிறது மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் ப்ராப்ளம். அதில் தான் நம்ம திணறுவோம் எப்படி இது கொடுக்குறதுன்னு. ஸோ அதை மட்டும் விரிவாக பார்க்கலாம். இப்போது ஃப்ரண்ட் போர்ஷனுக்கு வந்து டாட் பிடிக்கிறதுக்கு எப்படி அளவெடுக்கணும்னு பாருங்கள். நம்ம ஐயூக்கு பட்டியை விட்டுட்டு அதுக்கப்புறமா இருக்க கிளாத்தில் இருந்து அளவெடுக்கணும். இப்போது அதை மார்க் பண்ணலாம். டாட் வர பாயிண்டில் மார்க் பண்ணிவிட்டு அதை நேரே நம்ம அதுக்கு நீளத்தையும் அளந்தெடுத்து ஒரு மார்க்கிங் கொடுங்க. அப்புறமா அதை நீங்கள் இது மாதிரி வீடியோவில் பார்க்குற மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் இப்படி பிடிச்சி எடுக்கும்போது கரெக்டாக அந்த பாயிண்ட் வரும்.
இப்போ அதை கிராஸில் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தால் போதும். நீங்கள் ரஃப்பாக ஒரு மார்க்கிங் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், முக்கோண ஷேப்பில் இது மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த டாட் நமக்கு கிடச்சிருச்சு. இவ்வளோ தான். இதை நம்ம இனி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா அடுத்து எப்படி ஸ்டி தைக்கணும்னு பாருங்கள். இப்போது இதை நம்ம ஃபுல்லாக டபுள் லாக்கில் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு வாட்டி ஸ்டிச் பண்ணுங்கள். நான் ரெண்டு வாட்டி ஸ்டிச் பண்ணலை, நீங்கள் ரெண்டு வாட்டி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போது அடுத்த டாட் எப்படி பிடிக்கணும்னா, நம்ம கச்சை குழியிலேருந்து இப்போ நம்ம பிடிச்சிருக்கோம்ல டாட்டு, அதோட எண்டு வரைக்கும் ஒரு லைன் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி லைன் வரைஞ்சி எடுத்துக்கோங்க கச்சை குழிக்கு. இது மாதிரி ஒரு லைன் வரைஞ்சதுக்கப்புறமா அடியில் இருக்க கிளாத் வந்து மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் விலகாமல் இருக்கிறதுக்கு இந்த லைனில் சும்மா ஒரு ரஃப் ஸ்டிச்சு கொடுத்துக்கோங்க. நீங்கள் இப்போ ரஃப் ஸ்டிச்சு கொடுக்கும்போது ஈஸியாக உங்களுக்கு கிளாத் வந்து விலகாமல் உங்களுக்கு பிடிச்சி மடக்கி தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த லைனில் நம்ம ஸ்டிச் பண்ணால் போதும். இந்த மெத்தடில் princess cut blouse தைக்கிறது ரொம்ப ஈஸி. அதனால தான் நான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணியிருக்கேன். வேறு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதும் உண்டு, அது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் அதுவும் ஈஸி தான் ஸ்டிச் பண்ணி பழகிட்டா. இப்போ பாருங்கள், அந்த ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்க அந்த கிளாத்தில் இருந்து துணி விலகாமல் இருக்குது. ரெண்டு துணியும் ஜாயிண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம இனி டாட்டு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இனி அந்த நம்ம ஃபுல்லாக அடித்து விட்டோம்ல, அதை நீட்டாக நம்ம நார்மல் ப்ளவுஸுக்கு எப்படி பிடிச்சி எடுப்போமோ அது மாதிரி நீட்டாக பிடிச்சி பாருங்கள், ஈஸியாக வரும். இப்போது நம்ம அதில் டாட்டு கொடுக்கலாம். ஒரு கால் இன்ச்சு, கால் இன்ச்சு கூட வேண்டாம், அந்த அளவுக்கு டாட் எடுத்து நம்ம இப்போது அடிச்சிருக்கோம் தெரியுமா ஒரு டாட்டு, அந்த டாட்டில் இணைச்சி விடுங்க. நம்ம டாட் அடிக்கும்போது ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல நீட்டாக கிளாத்து வரும். அதுக்கப்புறமா நம்ம வளைச்சி அடிக்கும்போது கொஞ்சம் நம்ம கிளாத்தை அட்ஜஸ்ட் பண்ணி துணி சுருங்காதபடி நீட்டாக நம்ம பிடிச்சி கொடுக்கணும். அப்போ தான் அந்த ஷேப் கரெக்டாக வளைஞ்சு டாட் வரும். இல்லைன்னா துணி வந்து சொருகும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போது இதில் இணைச்சாச்சு பாருங்கள், இவ்வளோதான். இதை தான் நம்ம கட் பண்ணி ஜாயின் பண்ணுவோம். அதுக்கு கட் பண்ணி அதை ஜாயின் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் ஈஸி. இப்போ பாருங்கள், கரெக்டான ஒரு கப் ஷேப் கிடச்சிருச்சு. இனி நம்ம அமுக்கு தையல் கொடுத்தா போதும். அப்போது துணி வந்து நீட்டாக இருக்கும் ஃப்ரண்ட் பார்க்குறதுக்கு.
இப்போ பார்த்திங்கனாலே தெரியும், நம்ம உள்ளாடி அடித்த ஸ்டிச்சு தெரியவே செய்யாது. நம்ம அமுக்கு தையல் கொடுத்ததுனால அது நீட்டாக பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். பேக்லேயும் ஃப்ரண்ட்லேயும் கிளாத்து பார்க்குறதுக்கு. இப்போது ரெண்டு கிளாத்தையும் இந்த ஸ்டக்கை அடித்ததுக்கு அப்புறமா நம்ம ப ஐயூக்கு பட்டிக்கு பக்கத்தில் இருக்க அந்த டாட்டை அடிக்க போகிறோம். அதுக்கு ரெண்டு ப்ளவுஸ்லேயும் சேமாக அளவு ப்ளவுஸை பார்த்து மார்க் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஸ்டக் பிடிச்சா போதும். ஒரு ரெண்டு இன்ச்சு ஸ்டக் போதும், ரெண்டு இன்ச்சில் பிடிச்சா போதும் டாட்டு. பிரின்சஸ் கட்லேயே நம்ம கஷ்டம்னு நினைக்கிறது இந்த கப் ஷேப்பு ஸ்டிச் பண்ணுறது தான். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக ஈஸியாக சீக்கிரமாகவே தச்சு முடிஞ்சாச்சு. இதுக்குன்னு ஸ்டிச் பண்ணுற இடத்துல நீங்கள் குழம்ப வேண்டாம். கட் பண்ணிவிட்டு நீட்டாக அந்த வீடியோ பார்த்து கட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் இதை பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இதே மெத்தடில் ஸ்டிச் பண்ணாலும் அழகாக கப் ஷேப் வரும். நம்ம கட் பண்ணி ஜாயின் பண்ணும்போது தான் குழம்பிடும், இது எதுக்கு கட் பண்ணுறோம், எங்கே ஜாயின் பண்ணால் அது கன்ஃபியூஷன் ஆயிரும். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது ஐயூக்கு பட்டி ரெண்டு சைடும், ஒன்று சைடுக்கு ஒன்று ஒன்றரை இன்ச் எடுத்திருக்கேன், இன்னொரு சைடுக்கு மூணு இன்ச் எடுத்திருக்கேன். நார்மலாக நம்ம ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணுறது போல் தான், சேம் தான். அதையும் ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இப்போது ஐயூக்கு பட்டியெல்லாம் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஷோல்டரை ஜாயின் பண்ணலாம். ஷோல்டரை ஜாயின் பண்ணதுக்கப்புறமா இது மாதிரி அமுக்கு தையல் கொடுங்க ஷோல்டருக்கு. அப்போ தான் நீட்டாக இருக்கும். ஷோல்டர்லனா தூக்கி பிடிச்சிட்டு நிற்கிற மாதிரி இருக்கும். இனி ஹேண்டு, அதுக்கு நான் பஃப் ஸ்லீவ் தான் எடுத்திருக்கேன். இது மாதிரி ரஃபாக அடித்து அமுக்கு தையல் கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறமா அளவுகளை பாருங்கள். இப்போது கீழே இருந்து பேலன்ஸ் மேலே இருக்க இந்த மார்க்கிங்க்கு மேலே இருக்க அவ்வளோ இடம் ப்ளீட்ஸ் எடுக்க போகிறோம். ஸோ நம்ம மிஷினில் அடித்ததுக்கப்புறமா மார்க்கிங்க்கு மேலே குட்டி குட்டியாக ப்ளீட்ஸ் எடுத்துக்கோங்க. அப்போது நல் நிறைய சுருக்கு கிடைக்கும். பார்க்குறதுக்கு நல்லா விரிஞ்சு பூ மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ நீங்கள் அதை நீட்டாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு நம்ம இதை முடித்ததுக்கப்புறமா ரிவர்ஸில் நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணுற இடத்துலையும் இதே ப்ளீட்ஸை எடுக்கணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ ஒரு சைடில் எடுக்கிறோன்னா அடுத்த சைடு வந்து ரிவர்ஸில் எடுக்கணும், ஆப்போசிட் சைடில் எடுக்கணும்.
நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த ப்ளீட்ஸுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் அடுத்த ப்ளீட்ஸ் எடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும். இப்படி நம்ம ஆப்போசிட் டைரக்ஷனில் ப்ளீட்ஸ் எடுக்கும்போது பப்ஸு நல்லா விரிஞ்சு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு ஸ்லீவு. இப்போ பார்த்தீங்களா குட்டி குட்டி ப்ளீட்ஸ் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. இனிமேல் நம்ம நெட்டு கிளாத்தில் சின்னதாக ஒரு ப்ளீட்ஸ் கொடுக்க போகிறோம் ஃபினிஷிங்க்காக. இப்போது நான் நெட்டில் வந்து நல்ல குட்டி குட்டியாக நீடில் வச்சு தான் எடுத்திருக்கேன். ப்ளீட்ஸ் எடுத்ததுக்கப்புறமா இந்த ஹேண்டோட பேக் சைடில் வச்சு இது மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்திருக்கேன். இது இல்லாமல் கூட போடலாம். நான் கொஞ்சம் ஃபினிஷிங்காக பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை கொடுத்துருக்கேன். இது ஒரு கஸ்டமரோட ப்ளவுஸ் தான். இது இப்போ முடிஞ்சதுக்கப்புறமா நான் நெட்டு கிளாத்தில் தான் கிராஸ் பீஸ் எடுத்திருக்கேன். பேக்கில் ரோப் போடுறதுக்கும் டசல் மேக் பண்ணுறதுக்கு அதையும் இப்போது ஃபினிஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா டசல் ஸ்டிச் பண்ணலாம். இப்படி ஒரு சின்னதாக ஒரு கிளாத் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்தால் டசல் ரெடி ஆகிரும். அப்புறமா அதை கழுத்துக்கு வந்து அட்டாச் பண்ணால் போதும். இதே மாதிரி ரெண்டு ரோப்பையும் ஸ்டிச் பண்ணி எடுங்க. இனிமேல் நம்ம ஹேண்டை அட்டாச் பண்ணணும். ஸ்லீவை ஷோல்டரில் வச்சு அட்டாச் பண்ணி எடுங்க. இனி நம்ம பாடி அட்டாச் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஓவர்லாக் அடிப்பாங்க நம்ம பெரிய கடைகள்ல எல்லாம். ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா இப்படி நல்ல பக்கத்தில் ஸ்டிச் பண்ணிவிட்டு மறைச்சி எடுப்பேன். இப்போ எதுவும் ஃபினிஷ் பண்ணலை. ஏன்னா ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு வந்து நம்ம இது மாதிரி பட்டி வச்சு அடிக்கணும். கீழ் பக்கத்துக்கு நம்ம ஐயூக்கு பட்டி எப்படி அடிப்போமோ அது மாதிரி கீழ் பக்கத்தை அடித்து எடுத்துக்கோங்க. நம்ம நேரமே வச்சு அடிக்கலாம். அடித்தா ஒரு வேளை அது கீழே வந்து ஜாயின் பண்ணுறப்போ கீழே மேலேயுமா நிற்கும். ஸோ எனக்கு அந்த பிரச்சனை வரும். அதனால் நான் இப்படி அடித்து எடுத்துக்கிறேன். இனி நம்ம ஜாயின் பண்ணலாம். இப்போ பாருங்கள், கீழே உள்ள போர்ஷனை மடக்கி அடிங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு மடக்கும் ஒரே மாதிரி ஜாயிண்ட்டு கரெக்டாக வரும். நம்ம நேரமே அடித்தோன்னா ஒரு இடத்துல பொங்கியும் ஒரு இடத்துல தாந்தும் அப்படி இருக்கும். ஸோ இப்படி அடிக்கும்போது பர்ஃபெக்டாக வரும். இப்போது நீங்கள் திருப்பி பாருங்கள், இதுக்கு உள்ளாடி நம்ம திருப்பி எடுக்கும்போது நீட்டாக இருக்கும். இனி பேக் சைடும் இது மாதிரி நம்ம அடித்த இடத்துல இருந்து மடக்கி நீட்டாக அடிச்சு எடுங்க.
இனி நம்ம பாடி அடிக்கும்போது நம்ம ஓவர்லாக் அடிக்க வேண்டிய தேவை இருக்காது. பாருங்கள், தையல் தும்பு வெளியில் தெரியாது, பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம எங்கே ஸ்டிச் பண்ணோம் அப்படிங்கிறதே தெரியாது. இனிமேல் நம்ம பாடி ஷேப்புக்கு குறுக்கி எடுத்தால் போதும். இதை நீங்கள் எல்லா ப்ளவுஸ்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நீங்கள் வெளியில் கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போது இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா ஓவர்லாக் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. ஓவர்லாக் மிஷின் இருக்கிறவங்களுக்கும் இப்போ நம்ம ஓவர்லாக் பண்ணுறோன்னா இதில் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்த மிஷினில் மாற்றணும். இது அப்படி எதுவுமே கிடையாது. நம்ம எந்த கலர் த்ரெட்டில் ஸ்டிச் பண்ணுறோமோ அதே கலரில் த்ரெட்டில் ஸ்டிச் பண்ணி இப்படி ஸ்டிச் பண்ணும்போது ஃபினிஷிங் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாடி அளவு மார்க் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்தேன். அப்புறமா பேக்கில் டாட் பிடிக்கணும். அதுக்கு நான் நேரே ஷோல்டர்லேருந்து கீழ் பக்கத்தில் ஒரு கால் இன்ச்சு போல் நான் மார்க் பண்ணி நான் ஸ்டிச் பண்ணுறேன். டாட்டோட லென்த்து பார்த்திங்கன்னா த்ரீ இன்ச் இருக்கும். இப்போது அளந்து பார்க்குறேன். அளந்து பார்க்கும்போது கரெக்டாக வந்தால் ஓகே தான், பர்ஃபெக்ட்டு தான். இவ்வளோ தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி தான் princess cut blouse stitch பண்ணுறது. இப்போது பேக் ரோப்பை நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தால் முடிஞ்சிருச்சு பிரின்சஸ் கட் ப்ளவுஸ். இதுக்கு போய் நீங்கள் எதுக்குங்க பயப்படுறீங்க? அவ்வளோதான், ஈஸியாக ஒரு பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் உங்களாலேயும் ஸ்டிச் பண்ண முடியும். கட்டிங் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து கட் பண்ணுங்கள். அப்புறமா ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.